மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களுடைய ஒவ்வொரு அசைவும் எனக்கு தெரியும். மகர ராசிக்காரர்கள் இவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன நடக்கப் போகிறது? மிக முக்கியமான விஷயமாக ராசிநாதன் மூன்றாம் இடத்திலே வக்கர நிவர்த்தி அடைகிறார். ராசிநாதன் யார் உங்களை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டு இருந்தாரோ, யார் ஒரு குழப்பத்துக்கு காரணமாக இருந்தாரோ, அந்த ராசிநாதன் சனி மூன்றாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். இனி 3 4 5 பார்த்துருவார். மகர ராசிக்காரர்களுக்கு புத்திர பிராப்தி என்பது வந்துவிடும். மகர ராசிக்காரர்களுக்கு அதே நேரத்தில் நான்காம் இடத்தை ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது சொத்து வருகின்ற வாய்ப்பு வந்து விடுகிறது. மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் 3இலிருந்து 7ஆம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் என்பது வருகிறது. அதே நேரத்தில் சனி பகவான் 10ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 12ஆம் இடம் என்பது அயன சயன ஸ்தானம். இது அயன சயனஸ்தானம். அப்போது சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருந்தால் சரி பண்ணிடுவார். இதே மாதிரி இந்த சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா, உங்களுடைய எதெல்லாம் வந்து உங்களுடைய தேவையில்லாத விஷயங்களோ அசுப செலவுகளோ அதையெல்லாம் குறைச்சி நல்ல சுப செலவுகளாக மாற்றுகிறார். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம். இவர் சாதாரண குரு இல்லைங்க, 3 12 கூடிய குரு 7ஆம் இடத்துல உச்சம். 7ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் வருகிறது. 7ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது காதல் வருகிறது. 7ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பு போன்ற பிரச்சனை, புதிய பார்ட்னர் வர்றது போன்றவைகள் ஏற்படுகிறது. பார்ட்னர்ஷிப், ஒரு நல்ல பார்ட்னர் கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் வாழ்க்கையிலே. நல்ல பார்ட்னர் அப்படிங்கிறதுக்கு என்னென்னா, ரெண்டு பேரும் வேலை செய்யணும். ஒரு பார்ட்னர் இருக்கார், இன்னொரு பார்ட்னர் இருக்கார், ரெண்டு பேரும் கலந்து வேலை செஞ்சால் கம்பெனி நல்லாயிருக்கும். இவெல்லாம் ஒரு பார்ட்னரா சார்? ஆரம்பத்தில் எப்போ ஆரம்பிக்கும் போது பார்த்தது சார், அதுக்கப்புறம் இவனை பார்க்கவே முடியறதில்ல சார். இவெல்லாம் ஒரு பார்ட்னரா? மகர ராசிக்காரர்கள் சந்திக்கின்ற மிகப்பெரிய விஷயமே 7ஆம் இடத்திலே குரு பகவான் வரும்பொழுது நல்ல பார்ட்னர். நம்ம ஓடுறோன்னா நமக்கு ஈக்குவலான கட்டாரியாக இருக்கணும், அவரும் சேர்ந்து ஓடணும். இங்கே பல பார்ட்னர்கள் அப்படி இருக்கிறது இல்லை. யார் வேலை பார்க்குறவங்களோ அவங்க வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. யார் வந்து வேலை பார்க்காதவங்களோ அவங்க வேலை பார்க்காமே இருப்பாங்க. உண்மையிலே நண்பர்களே, யாரெல்லாம் வேகமாக ஓடுகிறார்களோ லைஃப்பில் வேகமாக ஓடி போய் ஜெயிச்சிடறாங்க. யாரெல்லாம் ஓடுவதற்கு சங்கடப்பட்டுட்டு இருக்காங்களோ அவர்களை விட்டு பிஸ்னஸ் போயிடுது, அவங்கள விட்டு லக்ஷ்மி போயிடுது, அவங்கள விட்டு எல்லாம் போயிடுது. காரணம் என்னென்னா, நம்ம தான் வேலைக்கே வர மாட்டோமே, நம்ம வேலைக்கு வந்தால் தானே. அப்போது இந்த 7ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது நல்ல பார்ட்னர் என்பது கிடைக்கும்.